உலகம் முழுவதும் வசூலில் சக்கை போடு போட்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth இன் kabali திரைப்படம் சென்னையிலும் மிகப்பெரிய வசூலை பெற்று சாதனை புரிந்துள்ளது. மூன்றே வாரத்தில் இந்த படத்தின் வசூல் சென்னையில் பதினோரு கோடியை தாண்டிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் இந்த படத்தை Jazz cinemas நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் kabali அடுத்து தற்போது vikram நடித்த iru mugan படத்தின் சென்னை ரிலீஸ் உரிமையை Jazz cinemas நிறுவனம் பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் பாடல்கள் மற்றும் ட்ரெய்லருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்ததால் kabali அடுத்து இந்த படமும் சென்னையில் வசூல் சாதனை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. vikram nayanthara முதன் முதலாக ஜோடி சேரும் இந்த படத்தில் nithya menon மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்துள்ள இந்த படத்தை சிபு தமீன்ஸ் பெரும் பொருட்செலவில் தயாரித்துள்ளார். இந்த படத்திற்கு ஆர் ஜி ராஜசேகர் ஒளிப்பதிவும் புவன் ஸ்ரீனிவாசன் படத்தொகுப்பும் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.